எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசை தான் பார்க்க போகிறோம். கொள்ளு ப்ரௌன் ரைஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக முருகலான ஒரு தோசை தான் பார்க்க போகிறோம்.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ப்ரௌன் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸால் 2 கிளாஸ் போட்டிருக்கேன். நார்மலாக சாதம் வடிக்கக்கூடிய ப்ரௌன் ரைஸாக கடையில் நீங்கள் வந்து கேட்டு வாங்குங்க. இந்த மாதிரி இட்லிக்கும் நம்ம போட்டுக்கலாம். இதாலேயே வந்து நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எதால் போடுறோமோ அந்த ஒரே கிளாஸாலேயே இந்த அளவுகளில் போட்டுக்கோங்க. உளுந்தை தனியாக ஊற வச்சுக்கோங்க. அரிசியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்து அதை தனியாக ஊற வைக்கிறேன். உளுந்து தனியாக ஊற வைக்கணும், அரிசி தனியாக ஊற வைக்கணும், கொள்ளு தனியாக ஊற வைக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வைக்கணும். 4 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து 4 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா வந்து நம்ம இதை வந்து தனித்தனியாக நம்ம வந்து மாவை ஆட்டிடலாம். இப்போ ஊறினதுக்கப்புறம் நம்ம ஆட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து இந்த பாருங்கள், அரிசியை நம்ம மாவு மிஷினில் போட்டுக்கலாம். ப்ரௌன் ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. கொள்ளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு சத்தான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். நான் இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் நான் வந்து மாவாட்டுறேன். ஸோ அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து அதை ஆட்டிக்கோங்க. நான் வந்து கொள்ளை வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா தோல் வந்து இந்த மாவு மிஷினில் எப்போதுமே ஆட்டாது. அதனால் கொள்ளை மட்டுமே எப்போதுமே தனியாக மிக்சி ஜாரில் போட்டு நான் தண்ணி ஊற்றி அரைச்சிப்பேன். ஏன்னா அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா மிக்சி ஜாரில் அரைப்பட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி இங்கே வந்து நல்லா வந்து மாவாயிருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து உளுந்தை போட்டுக்கலாம். இதில் நான் வந்து கொள்ளு வந்து இதுலேயே நான் வந்து போட்டு ஆட்டி பார்த்துருக்கேன். அந்த கொள்ளோட வந்து தோல் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே வரி வரியாக நிற்கும். சாப்பிடும்போது என்னது தோல் மாதிரி இருக்குது என்ன அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால தான் அந்த மாமிஷனில் நான் போடுறதில்ல. இப்போ நான் உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா மாவு ஆட்டுற மாதிரியே தான், இட்லி மாவுக்கு ஆட்டுற மாதிரியே தான் நம்ம ஆட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நான் அரிசி ஆட்டிட்டேன், கொள்ளும் அரைச்சிட்டேன். பாருங்கள், மிக்சி ஜாரில் நல்லா அரைப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. தோலெல்லாம் வந்து கண்ணுக்கே தெரியாது. இந்த மாதிரி நல்லா வந்து கொள்ளை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இங்கே உளுந்தும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூணுமே நம்ம வந்து மூணையுமே ஒரே டப்பாவில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்து மாவை போட்டு நம்ம கிளறி வச்சிட வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் நம்ம வந்து வெளியில் வைக்கக்கூடாது. இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொள்ளு வந்து நம்ம சேர்த்து நம்ம வந்து மாவு கலக்கும் பொழுது அதிக நேரம் வச்சோம் அப்படின்னா புளிக்கும், ஓவராக புளிக்கும். இட்லி மாவு வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் வெளியில் வைப்போம். கொள்ளு போட்டு நம்ம அரைச்சது வந்து ஒரு 3 மணி நேரம் நீங்கள் வெளியில் வச்சா போதும். நான் இப்போ வந்து நைட்டு தான் வந்து மாவு அரைச்சிருக்கேன். ஒரு 6:30 7 மணிக்கு அரைச்சேன். ஒரு 3 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுவேன். நைட்டே எடுத்து வச்சுருவேன். காலையில் சாப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 மணிக்கு சாப்பிடும்போது எடுத்து வச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணி ஆச்சு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா பொங்கிக்கிட்டே இருக்குது. வெளியில் வைக்க வைக்க பொங்கி பொங்கி ஊற்றும். அதனால் இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு மாவை நம்ம வந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சு மாற்றிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஊற்றிக்கணும். இப்போ நான் தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். மொதல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்டான தோசை ஊற்றலாம். இந்த கொள்ளு சேர்த்துருக்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்டி வச்சு நம்ம நல்லா தேய்க்க தேய்க்க ரொம்ப நைஸாக வரும். அதனால் உங்களுக்கு நைஸாக தோசை வேணும்னா கொஞ்சம் கரண்டி வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கரண்டியை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வந்து தேய்க்கணும். மாவு கொஞ்சம் கூட ஊற்றி கொஞ்சம் லைட்டாக மாவு வந்து தேய்ச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கட்டையாக வரும். இப்போ நான் இதுக்கு நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து இது தோசை சுட்டிங்கன்னா கொள்ளு தோசைக்கு ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ரோஸ்ட் ஆயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சூப்பராக ரோஸ்ட்டாக வரும். இது வந்து நார்மலான தோசை சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பயங்கரமாக பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பயங்கரமாக நைஸாக இருக்குது. இப்போ இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று தோசை ஊற்றி காமிக்கிறேன். கொஞ்சம் கட்டையாக இருக்கிற மாதிரி நான் உங்களுக்கு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நான் தடவிட்டேன். இப்போ வந்து நான் மாவை ஊற்றுறேன். கரண்டியை போட்டு நம்ம அதிகமாக தேய்க்காமல் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சோம் அப்படின்னா கட்டையாக இருக்கும். ஸோ இந்த கொள்ளு மாவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தோசை வார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தோசையை மடிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்லாம்.
பாருங்கள், இது எவ்வளோ கொஞ்சம் கட்டையாக கனமாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி தோசையை வார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான தோசை நான் இப்போது செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.